அக்ஸிரு மின் ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவை சாட்சி பகருவதை நீங்கள் அதிகமாக செய்யுங்கள், அதிகமாக ஆக்குங்கள். கபுல ஐ யுஹால பைனக்கும் வ பைனஹா, உங்களுக்கு அது சொல்ல முடியாமல் போகின்ற ஒரு நிலை வருவதற்கு முன்னால் அதை நீங்கள் அதிகமாக சொல்லிக் கொள்ளுங்கள். என்ன நிலைமைங்க உலகத்தில் நிறைய நிலைமைகள் இருக்கு, சூழ்நிலைகள் இருக்கிறது. ஒரு மனிதன் நோய்வாய்ப்படுகின்றான், அவனால் கலிமாவை சொல்லுவதற்கான சந்தர்ப்பம் இல்லை, அவனால் பேச முடியவில்லை, கலிமாவை சொல்வதற்கான சந்தர்ப்பம் இல்லாமல் போய்விடுகிறது. அது மாதிரியான ஒரு நிலை வருவதற்கு முன்னால் நீங்கள் கலிமாவை மொழிந்து கொள்ளுங்கள். உலக அலுவல்களிலே நீங்கள் ஈடுபடுகிறீர்கள், அங்கே உங்களால் இந்த கலிமாவை நீங்கள் அதிகம் அதிகமாக சொல்லுவதற்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு இல்லை, கிடைக்கவில்லை. எனவே கிடைக்கின்ற நேரத்திலே இந்த கலிமாவை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். இன்னும் ஒட்டுமொத்தமாக சொன்னால் இந்த கபுல ஐயுஹால பைனக்கும் பைனஹா அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு நம்ம ஒட்டுமொத்தமாக ஒரு பொருள் சொல்வோம்னு சொன்னால், உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னால், மரணம் வந்துட்டா களிமா சொல்ல முடியுமா? மவுத்து வந்துட்டா களிமா சொல்ல முடியுங்களா? முடியாது இல்லை. அது வருவதற்கு முன்னால் நீங்கள் களிமாவை அதிகம் அதிகமாக சொல்லுங்கள், களிமாவை நீங்கள் அதிகப்படுத்துங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்றாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, அப்பதான் நம்முடைய ஈமான் அது தூய்மை அடைந்து கொண்டே இருக்கும், அந்த உள்ளத்திலே ரப்பை பற்றிய அந்த சிந்தனை இருந்து கொண்டே இருக்கும், அந்த ஏகத்துவ கொள்கை உள்ளத்திலே பதிவாகி அப்படியே நிலைத்திருக்கும். கலிமாவை மறந்துட்டோம், கலிமாவை சொல்லாம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த உள்ளத்திலே வேறொன்று உள்ளே வந்து குடிபுகுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்னைக்கு உலகத்தில் நம்ம பார்ப்போம், நிறைய உதாரணங்களை சொல்லலாம், நமக்கு அது இப்போ அவசியம் இல்லை, நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். களிமா இல்லாத உள்ளத்துல எத்தனை கசடுகள் உள்ளே உள்ளே வந்து உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிறது நாம நம்மோடு பழகுகிற நம்முடைய சகோதரர்களை கவனிக்கிற பொழுது அன்பிற்கினியவர்களே நாம் புரிந்து கொள்ள முடியும். ஏன் என்னை நானே பார்த்து கொள்ள முடியும். என் உள்ளத்துல எத்தனை கசடுகள் உள்ளே வருகிறது, எத்தனை அசிங்கங்கள் என்னுடைய உள்ளத்துக்குள்ளே போகிறது என்பதை நமக்கு நாமே அதை கண்டிப்பாக உணர முடியும். அது வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தருகிற ஒரு வழிமுறை, அக்ஸிரு மின் ஷஹாதத்தி அன் லா இலாஹ இல்லல்லாஹ்.